நீங்கள் எதிர்பார்க்கும் மாற்றம் ஒரே ஒரு நொடியில் ஆரம்பிக்கலாம். Brian Tracy சொல்வார், உங்கள் மனதை கட்டுப்படுத்தும் சக்திதான் வெற்றியின் திறவுகோல். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஒரே ஒரு வார்த்தை கூட உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். ஒன்று, நீங்கள் இன்று செய்யும் செயல்கள் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்குகின்றன. இரண்டாவது, இலக்குகள் சாதனை எனும் அடுப்பில் எரிபொருளாக இருக்கின்றன. மூன்றாவது, வெற்றிக்கு முக்கியமான சாவி செயல். நான்காவது, ஒழுக்கம் என்பது இலக்குக்கும் சாதனைக்கும் இடையே உள்ள பாலம். ஐந்தாவது, வெற்றியாளர்கள் என்பது வெற்றிக்கான பழக்கங்களை உடையவர்களே. ஆறாவது, உங்களால் கனவு காண முடிகிறது என்றால் அதை நனவாக்கவும் முடியும். ஏழாவது, முதல் அடியை எடுப்பதே வெற்றியாளர்கள் மற்றும் தோல்வியாளர்களை வேறுபடுத்துகிறது. எட்டாவது, ஒவ்வொரு பெரிய சாதனையும் செயலை தீர்மானிப்பதிலிருந்து துவங்குகிறது. ஒன்பதாவது, நீங்கள் உங்கள் விதியின் கட்டிடக் கலைஞர். பத்தாவது, நன்றி கூறும் மனப்பாங்கை வளர்த்துக் கொள்ளுங்கள். பதினோராவது, நீங்கள் மேம்படும்போதுதான் உங்கள் வாழ்க்கையும் மேம்படும். பன்னிரண்டாவது, வெற்றி என்பது இலக்குகளுக்கு சமம், மற்றவையெல்லாம் விளக்கம்தான். பதிமூன்றாவது, மிகச்சிறந்த ஒன்றுக்காக மட்டுமே உறுதி கொள்ளுங்கள். பதினான்காவது, காத்திருக்காதீர்கள், சரியான நேரம் ஒருபோதும் வராது. பதினைந்தாவது, நீங்கள் பெறவிருப்பதை விட எப்போதும் அதிகமாகக் கொடுங்கள். பதினாறு, உங்களுக்கு நடப்பதை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் உங்கள் அணுகுமுறையை கட்டுப்படுத்தலாம். பதினேழாவது, உங்களை ஒழுக்கத்தில் வைத்திருக்கும் திறனே உங்கள் வெற்றியை தீர்மானிக்கிறது. பதினெட்டு, நேர்மறை சிந்தனைகள் நேர்மறை முடிவுகளைத் தரும். பத்தொன்பதாவது, வெற்றியளிக்கும் செயல்களை அதிகம் செய்தால் வெற்றியும் அதிகமாகும். இருபதாவது, நீங்கள் பெரும்பாலும் சிந்திக்கின்ற சிந்தனையைப் போல நீங்கள் ஆகிறீர்கள். இருபத்தி ஒன்று, உங்களை மேம்படுத்த முதலீடு செய்யுங்கள், நீங்கள் ஒருபோதும் இழக்க மாட்டீர்கள். இருபத்தி இரண்டாவது, திட்டமிடாமல் செயல் மேற்கொள்வதே தோல்வியின் காரணம். இருபத்தி மூன்றாவது, நேர மேலாண்மை என்பது வாழ்க்கை மேலாண்மையே. இருபத்து நான்கு, மன அமைதியை உங்களின் உயர்ந்த இலக்காகக் கொள்க. இருபத்தைந்து, துவங்க சிறந்த நேரம் நேற்று, அடுத்த சிறந்த நேரம் இப்போது. இருபத்தி ஆறாவது, உண்மையான தடைகள் உங்களுக்கு நீங்களே விதித்துக் கொள்வது. இருபத்தி ஏழாவது, தெளிவே வெற்றியின் தொடக்கப்புள்ளி. இருபத்தி எட்டு, தோல்வியின் சாத்தியத்தையே ஒருபோதும் எண்ண வேண்டாம். இருபத்தொன்பதாவது, தைரியம் என்பது பயத்தின் இல்லாமை அல்ல, அதை கட்டுப்படுத்தும் திறன். முப்பதாவது, கடினமானதைச் செய்யுங்கள், வாழ்க்கை எளிதாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்கள் எண்ணங்களை சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த லைஃப் சேஞ்சிங் வீடியோவுல சந்திப்போம். நன்றி நண்பா.